غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய சராசரியான வாழ்க்கையிலே இந்த கண் திருஷ்டி, கண் திருஷ்டி சொல்லுங்க, கண் திருஷ்டி என்பது இருந்து வருகிறது. இது ஒன்றும் சடங்கல்ல. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், கண் திருஷ்டி என்பது உண்டு என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு நம்ம கடைபிடிக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டியிலிருந்து தப்பிச்சுக்கிறக்காண்டி செய்யக்கூடிய முறையெல்லாம் அது நம்ம முறை, அது நம்ம கலாச்சாரம், அது சடங்கு, அது அதெல்லாம் இல்லை. கண் என்பது, கண் திருஷ்டி என்பது உண்டு. அல் ஐனு ஹக்குன் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்ணேறு என்பது உண்டு, கண் திருஷ்டி என்பது உண்டு. அதற்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லப்படுது, கவனிங்க. ஹஜ்ரத் ஜாஃபருடைய குடும்பத்தார்கள் மீது கண் திருஷ்டி ஏற்பட்டிருந்துச்சு. சஹாபியனுடைய ஒரு குடும்பத்தில் கண் திருஷ்டி ஏற்பட்டுச்சு. இந்த கண் திருஷ்டியில் இருந்து அவர்களை அந்த திருஷ்டி திருஷ்டி கழிப்பதற்காக வேண்டி கழிக்கட்டுமா என்று ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இப்போ கண் திருஷ்டி பட்டிருக்குது, அதை கழிக்கிறதுக்கு அன்னைக்கு ஒரு முறை இருந்திருக்கும்ல, அதுக்கு இஸ்லாம் சொல்லி கொடுத்த முறை இருக்குல்ல, அதை கேட்குறாங்க, கண் திருஷ்டியை கழிக்கலாமான்னு. நீங்க நாம கழிக்கிறது கேட்டுக்காதீங்க. இந்த பிள்ளைக்கு என்ன செய்வாங்க, குழந்தை பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய மயில பொட்டு வைப்பாங்க, ஏன்னா கண் திருஷ்டியான். வீடு கட்டுவான், வீடை கட்டி அவன் ஜிப்பா சட்டையவே போட்டுவிட்டு ஃபேண்ட்டை போட்டுவிட்டு வைக்கா புள்ள ஒரு பானையை கமுத்து நிற்பான், கருமுழி செம்முழி குத்தி, ஏன்னா கண்ணு பட்டுருமா. நாம கூட ஏன்டா இருந்தாலும் பாவம் இப்படி தற்கொலை செஞ்ச மாதிரி அவன் வீட்டை கட்டிட்டு இப்படி நிற்கிறான் நாம கூட நினைப்போம். கேட்டா அவன் பேண்ட்டை அவன் சட்டையை போட்டு விட்டு வைக்கா போல திணிச்சு வச்சு ஆ என்ன செய்வான், சட்டியை கமுத்து கரும்புள்ளி. என்ன சிரிக்கிறீங்க, இருக்கா இல்லையா? இது வச்சுட்டோம்னா கண் திருஷ்டி படாதான். இதெல்லாம் நம்ம கலாச்சாரம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. எனவே அஸ்மாரில் கேட்டாங்க, இப்படி ஜாஃபருடைய குடும்பத்தார்களுக்கு என்ன கண் திருஷ்டி பட்டுருச்சு, அதை கழிப்பதற்காக வேண்டி கழிக்கட்டுமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யுங்கன்னாங்க. இப்ப கண் திருஷ்டியை போக்குறதுக்கு வழி சொல்லியிருக்காங்கன்னு தெரியுது. சொல்லிட்டு ஒரு கூடுதலான ஒரு செய்தியை சொன்னாங்க. கவனிக்கிறீங்களா அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய், அந்த கண் திருஷ்டியை கழி என்று சொல்லிவிட்டு அஸ்மாவிடத்திலே விதியை முந்தும் ஒரு பொருள் இருக்கிறதென்றால், விதி கலா கதிரை மிஞ்சக்கூடிய ஒன்று உலகத்தில் ஒன்று இருக்கிறது என்றால் சொல்லுங்க, அது எதுதான்? அது எதுங்க? கண் திருஷ்டி தான்.
கலாக்கத்திரவே மாத்தி போடும். உனக்கு இதுதான் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த கண் திருஷ்டி இருக்கு பாருங்க, அது மாத்திரும். ஒரு ஆளுக்கு கலாக்கதர்லாம் அறுபது வயசுன்னு இருக்குது, அதுக்கு பிறகுதான் அவன் இறக்குறான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு மற்ற மனிதனுடைய கண் திருஷ்டி இருக்கு பாருங்க, அது அவனை ஐம்பத்தி மூணுலேயே இறக்க வச்சிரும். இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குதுங்க. எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு? கண் திருஷ்டிக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் உண்டு. விதியை முந்தும் ஒரு பொருள் உலகத்தில் இருக்கிறது என்றால், ஒரு செயல் இருக்கிறது என்றால் அது எதுதான் சொல்லுங்க, எது? கண் திருஷ்டி தான். தலையெழுத்துக்கு பின் தலையெழுத்து எழுதப்பட்டுருச்சு, ஆனால் இந்த உம்மத்தார்கள் தலையெழுத்துக்கு பின் என் உம்மத்தார்கள் மரணிப்பது இந்த ஏக்க பெருமூச்சுகளால் தான் மரணிக்கிறார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆளுக்கு விதிக்கப்பட்டுருச்சு இவ்வளவுதான் வாழ்க்கைன்னு. ஆனால் மரணம் அதிகமாகுவது எதுல? எதுல? இந்த ஏக்க பெருமூச்சு. இதுதாங்க கண்ணுங்கிறது, ஏக்க பெருமூச்சு. இந்த ஏக்க பெருமூச்சு எவ்வளவு தூரத்துக்கு மனிதனை கொண்டு போயிரும்டா, மனிதனை மண்ணறைக்கு கொண்டு போய்விடும், ஒட்டகத்தை சட்டிக்கு கொண்டு போய்விடும். சட்டினா தெரியாது, சமைக்கிற இடத்துக்கு கொண்டு போயிடும். என்ன ஆயிரும்? அவ்வளவுதான் முடிச்சு அது வாழ்க்கை, அறுக்க வேண்டிதான். இனி அது உலகத்துல நிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு அனுமதி இல்லை. ஏன்? கண் பட்டுருச்சு, அவ்வளவுதான். இவ்வளோ பெரிய ஒட்டகமா, அவ்வளவுதான் முடிஞ்சு. அது அதுக்கப்புறம் நிக்காது, உட்காராது, படுத்துட்டு அறுத்துருவான். அது எங்க வந்துடும்? அறுத்துட்டா சொல்லுங்க, சாப்பிடாத மாதிரி பேசுறீங்க, சட்டிக்கு வந்துடும். மனிதர்கள் அதிகமாக மரணிப்பதும் கண்திஷ்டியினால். மனிதனை மண்ணறைக்கும் ஒட்டகத்தை சட்டிக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதனை மண்ணறைக்கும் ஒட்டகத்தை சட்டிக்கும், சமைக்கின்ற சட்டிக்கும் கொண்டு வந்தது எந்த செயல்? எந்த செயல்? எந்த செயல்? கண்திஷ்டி தான். நல்லா பாத்துறீங்களா? அழகா இட்லி வந்துகிட்டு இருக்கும், எடுத்து எடுத்து கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒரு பார்வை பட்டிருக்கு, கெட்ட பார்வை, இந்த ஆகாண்டு எப்படி பார்ப்ப பூ அப்படியே மல்லிகை பூ மாதிரி இட்லி வருது, அவ்வளவுதான் சொல்லியிருப்பான். அந்த பெருமூச்சு இருக்குது பாருங்க, அந்த ஏக்க பெருமூச்சு. அதுக்கப்புறம் இட்லியை நீங்க பெரிய வல்லுநரே வந்து சுட்டாலும் இட்லி வராது. சமையல் கலை வல்லுநர் இருக்காருங்க, அவனே வந்து சுட்டாலும் கூட அது இட்லி வராது. ஏன்? அந்த பெருமூச்சு அப்படிப்பட்ட அவர் அந்த உயிரை வாங்கிவிடும், அதனுடைய உருவாக்கத்தையே கெடுத்து விடும். வடை அழகா வந்துகிட்டு இருக்குங்க, தட்டி தட்டி போடுவாங்க. இப்படின்னு யாராவது ஒரு கண்ணு பட்டுருச்சுன்னா விரிஞ்சிரும், ஒட்டாது. போட்டா என்ன ஆயிரும்? வடை போடுறோமா இல்லையாங்க? வடை சாப்பிட்டது இல்லை, பொம்பளைக்கு நல்லா விளங்கும்னு நினைக்கிறேன். விரிஞ்சிரும். ஏன்னா கண்ணு பட்டுருச்சு.
எனவே அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லைன் ஹக்குன், கண்ணேருங்கிறது உண்மை, சத்தியம். கண்ணேருங்கிறது உண்மை. அதனாலதான் நமக்கு இருக்கக்கூடிய அழகே போதும். அதுக்கு மேல பவுடர் அடிச்சு, அதுக்கு மேல கண்ணாடியை போட்டு, அதுக்கு மேல லிப்டிக்கை போட்டு, அதுக்கு மேல சுனோவை போட்டு காமிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்? இந்த அழகுக்கு கண்ணு பட்டு மாட்டிருக்குது. இருக்கா இல்லையா? கண்ணேறு பட்டால் அவ்வளவுதான். பயில்வானா இருந்தாலும் கூட அவ்வளவுதான். அப்படியே மன உளைச்சல், உடல் வலியில அப்படியே சுருண்டுருவான். ஆஹோ. எனவே அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, இந்த கண்ணேறு என்பது உண்மை என்பதை விளங்க வேண்டும். விளங்குறது மட்டுமல்ல, அந்த கண் திருஷ்டியை நீக்குவதற்கு நான் வைத்திருக்கக்கூடிய வைத்தியம் அல்ல மார்க்கம் சொன்னது. மார்க்கம் அதற்கு அழகான வைத்தியங்களை சொல்லி தந்திருக்கிறது, அழகான நெறிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. நபி அவர்கள் அதற்கு அழகான நெறிமுறைகளை, கண் திருஷ்டியை நீக்குவதற்குண்டான அழகான வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுதான் மார்க்கமே தவிர நாம் கையில் எடுப்பது மார்க்கம் அல்ல. எனவே கண்திஷ்டி சொல்ல வந்தது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண்திஷ்டி என்பது உண்டு, அதை நம்பணும், அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட கண்திஷ்டிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. சொல்லுங்க, ஆமீன் சொல்லுங்க. நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.